கட்டடத்தில்,
அடுக்குமாடி கட்டடத்தில்,
கலைஞர் கனவு திட்டத்தில்,
கலைஞர் கனவு திட்டத்தில்
வீடு மனை வழங்கிடு,
வீடு மனை வழங்கிடு.
இதுவே இன்றைய கோரிக்கை,
இதுவே எங்கள் கோரிக்கை,
இதுவே இன்றைய கோரிக்கை,
இதுவே இன்றைய கோரிக்கை.
ஏற்க வேண்டும் நிர்வாகம்,
ஏற்க வேண்டும் நிர்வாகம்.
மனு கொடுக்கும் போராட்டம்,
மனு கொடுக்கும் போராட்டம்,
மனு கொடுக்கும் போராட்டம்,
மனு கொடுக்கும் போராட்டம்.
சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு,
சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு மனு கொடுக்கும் போராட்டம்.
மனு கொடுக்கும் போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
நீண்ட நெடிய காலமாக,
நீண்ட நெடிய காலமாக,
வீடு இருந்தும் பட்டா இருந்தும்,
வீடு இருந்தும் பட்டா இருந்தும்,
வீடு இருந்தும் பத்திரம் இருந்தும்,
வீடு இருந்தும் பத்திரம் இருந்தும்,
பட்டா மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
பட்டா வழங்கிடு,
பட்டா வழங்கிடு.
ஆணையை வழங்கிடு.
உட்பட்ட பகுதியில் பல ஆண்டுகளாக குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா என்பது வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலைமை என்பது இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட 45வது வார்டு, 43வது வார்டு, பிரேநகர், 17வது வார்டு உட்பட்ட பல பகுதிகளில் பல ஆண்டுகளாக பொதுமக்கள் வந்து குடியிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் பட்டா என்பது வழங்கப்படாமல் அந்த மக்களை அலைக்கழிக்கக்கூடிய நிலைமை என்பது இன்றைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இந்த மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும். சமீபத்தில் ஒரு பட்டா என்பது வழங்கியிருக்காங்க. ஆனால் அந்த பட்டா கம்ப்யூட்டரில் ஏறாமல் இன்றைய நிலுவையில் இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. இந்த மக்கள் மட்டும் கிடையாது, ஏராளமான மக்கள் தூத்துக்குடி நகரில் 10,000க்கும் மேற்பட்ட வீடுகள் பட்டா வழங்காத நிலைமை இருக்கு. உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று இன்றைய தினம் மனு என்பது கொடுத்திருக்கோம். அதே போல வீடு இல்லாத மக்கள், நீங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீடு இல்லாமல் இன்று இருக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. அந்த மக்களுக்கு தமிழக அரசாங்கம் இன்னைக்கு வந்து அரசு நிலங்கள் ஏராளமான நிலங்கள் இருக்கு. அதை வந்து மாநகராட்சி கைப்பற்றி இருக்குன்னு தினசரி பத்திரிகை செய்தியில பார்க்கிறோம். அந்த நிலங்கள்ல அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுத்து குறைந்தபட்ச வாடகையில் இந்த மக்களை அமர்த்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பேரு?
MS முத்து, மாநகர செயலாளர்.